முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்ற அரசு விழாவில் திடுக். சூறாவளி காத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஆட்டம் கண்ட பேனர்கள், பேனர்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாத்த உடன்பிறப்புகள், அரசு விழாவிற்காக தனியார் நிலத்தில் போடப்பட்ட தார் ரோடு. தென்காசியில் அரசு நலத்திட்ட உதவிங்க வழங்கும் விழா இன்னைக்கு ரொம்ப நல்லாவே நடந்துச்சு. இதுல முதல்வர் ஸ்டாலின் கலந்துக்கிட மின்னல் வேகத்துல வந்தாருன்னு சொல்ல முடியாது. எப்பவும் போலவே அலப்பறை இல்லாம கார்ல போலீஸ் படைபலத்தோட சாந்தமா வந்தாரு. இதுக்காக மெயின் ரோட்ல இருந்து விழா மேடை வரைக்கும் 400 அடி தூரத்துக்கு தனியார் நிலத்துல தார் ரோடு போட்டு திமுக நிர்வாகிங்க அசத்திட்டாங்க. அதோட விட்டாங்களா என்ன? தார் ரோட்ல ரெண்டு சைட்லையும் திமுக பேனர் கொடிக்கம்பங்களை நட்டு உடன்பிறப்புங்க மத்தவங்களை உசுப்பேத்தி பட்டைய கிளப்பிட்டாங்க. அப்ப பார்த்து பாழா போன காத்து தட தடன்னு வேகமா அடிச்சிச்சு. காத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம பேனருங்க கொடிக்கம்பங்க கட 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 கடன்னு சும்மா ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிச்சு. அடியாத்தி அடியம்மி, முதல்வர் வர நேரம் பார்த்து காத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம சிஎம் கான்வாயில பேனர் விழுந்துருமோன்னு ஊப்பிகள் பயந்தாங்க. அவங்களோட ரெண்டு தொடைங்களும் வடிவேலு பாணியில தானாவே கிடுகிடுன்னு ஆடிடுச்சு. ஆனா பாருங்க, இந்த இக்கட்டான சூழ்நிலையும் விஞ்ஞானபூர்வமா உடன்பிறப்புங்க ஒரு ஐடியா பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேனர் கொடிக்கம்பங்களை காத்துக்கு ஆட விடாம கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க. பேனர் கொடிக்கம்பங்க ஆடாம அசையாம இருக்கும்படியா முதுகு தண்டுவடத்தை முட்டு கொடுத்து கெட்டியா தாங்கி பிடிச்சுக்கிட்டாங்க. இப்ப என்ன செய்வீங்க, இப்ப என்ன செய்வீங்கன்னு தங்களுக்கு தானே கேட்டுக்கிட்டாங்க. ஒரு வழியா சிஎம் ஃபங்க்ஷன் முடியும் வரைக்கும் பேனர் கொடிக்கம்பங்கள் கீழே விழாம பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. உடன்பிறப்புகளுடைய பாசத்தை பார்த்தா கட்டிப்பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா என்ற தளபதி விஜய் மும்தாஜ் ஜோடி நடிச்ச சினிமா பாட்டு தாங்க ஞாபகத்துக்கு வருதுன்னு தொண்டர் ஒருத்தர் கிண்டல் அடிச்சாரு. அதை தாங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி முட்டுக்கோடு முட்டுக்கோடுடா கண்ணாளா கண்டபடி முட்டுக்கோடுடான்னு அந்த தொண்டர் மாத்தி யோசிச்சு பாட்டு பாடி ஊப்பிகளை உசுப்பேத்தி இருக்காருன்னா பாத்துக்கோங்க.